வணக்கம். அஹ், நீங்க கொடுத்திருந்த அந்த தாழ்மை, விசுவாசம் மற்றும் ரட்சிப்பு குறிப்புகளை பார்த்தேன். ரொம்ப ரொம்ப ஆழமா இருந்துச்சு.
ம்
குறிப்பா நம்மளோட அன்றாட கவலைகளுக்கும் தாழ்மைக்கும் இருக்கிற தொடர்பை நீங்க விளக்கி இருக்கிற விதம் என்னை ரொம்ப யோசிக்க வச்சது.
சரி.
அதாவது நம்மளால தனியா ஜெயிக்க முடியாத ஒரு போராட்டத்துல நாம இருக்கோம்னு தெரிஞ்சும் எப்படி நிம்மதியா இருக்கிறது, இந்த ஒரு பெரிய கேள்விக்கு பதில தேடி பார்க்கறது தான் இன்னைக்கு நம்மளோட நோக்கம்.
ம் நிச்சயமா.
இது ஆரம்பிக்கிறதுக்கு பேதுரு தண்ணில நடந்த கதை, அது ஒரு சரியான இடம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, மத்தேயு பதினாலுல வர்றது.
கரெக்ட். இயேசுவா பார்த்து அவரும் தண்ணியில நடக்க ஆரம்பிப்பார். எல்லாம் நல்லதான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு அவரோட கவனம் அலைகள் மேல திரும்புது.
ம்
அந்த நொடியில மூழ்க ஆரம்பிக்கிறார். இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் மூழ்க ஆரம்பிச்சதுக்கு காரணம் புயலோட பலம் இல்ல.
இல்லவே இல்ல.
நம்ம பிரச்சனை கடவுளை விட பெருசா நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும் போதுதான் நம்ம மூழ்க ஆரம்பிக்கிறோம்.
சரியா சொன்னீங்க.
அந்த நொடியில கர்த்தாவே என்னை காப்பாற்றும்னு அவர் கத்துனதான் விசுவாசத்தோட முதல் படி. இயேசு அவரை கோபப்படல, உடனே கையை புடிச்சு தூக்குனாரு. நாம உதவி கேட்கும்போது என்ன நடக்குங்கிறதுக்கு இது ஒரு மிக தெளிவான உதாரணம்.
அருமையான தொடக்கம். நீங்க சொன்ன இந்த கவனம் திரும்புற பாயிண்ட் தான் இங்க ரொம்ப முக்கியம். யோவான் பத்து பத்துல இயேசு சொல்றார்,
திருடன் திருடவும் கொல்லவும்.
ஆமா, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்.
ம்
இந்த வசனத்தை உங்க குறிப்புகள் ரொம்ப அழகா விளக்குது. அந்த திருடன் நம்ம கிட்ட இருந்து பணத்தையோ பொருளையோ திருட வரல. அவன் திருடுறது நம்ம கவனத்தை, நம்மளோட சமாதானத்தை, நம்மளோட நம்பிக்கையை.
ஓஹோ,
இப்படி நம்ம கவனத்தை திருடி நம்மளை மூழ்கடிக்கிறது தான் அவனோட வேலை.
சரி.
ஆனா இயேசு கொடுக்கிற அந்த பரிபூர்ண ஜீவன்கிறது புயலே இல்லாத வாழ்க்கை இல்ல. புயலுக்கு நடுவுலே நம்ம கவனம் சிதறாம அவர் மேலேயே இருக்கிற வாழ்க்கை தான். அதை எப்படி அடையிறதுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அப்போ இந்த போராட்டம் வந்து யார் கூட நடக்குது? இது நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்க கூடவா?
அதுதான் முக்கியமான கேள்வி.
ஏ
உங்க குறிப்புகள் எபேசியர் வசனத்தை மேற்கோள் காட்டுது. அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, நம்ம போராட்டம் மனுஷங்களோட இல்ல.
ஆமா, வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் இருக்குன்னு சொல்லுது.
இதை கேட்கும்போது இது ஏதோ நம்ம சக்திக்கு மீறின போராட்டம் மாதிரி தெரியுதே. நம்ம பலம் மட்டும் இதுக்கு பத்தாதுங்கிறது நல்லா புரியுது.
நிச்சயமா நம்ம சொந்த பலத்துல ஜெயிக்க முடியாத ஒரு போராட்டம் இது. அந்த வசனத்துல பொல்லாத நாள்னு ஒரு வார்த்தை வரும்.
ஆமா, அந்த பொல்லாப்புன்னா என்ன? அதுக்கு உங்க குறிப்புகள் ஏசாயா புத்தகத்தை வச்சு ஒரு ஆழமான விளக்கம் கொடுக்குது. பாவம் நம்மளை கடவுள்கிட்ட இருந்து பிரிக்குதுன்னு அந்த வசனம் சொல்லும்.
ஓகே.
ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, கடவுள் இல்லாத இடம்தான் பொல்லாப்பு.
எங்கெல்லாம் கடவுளோட பிரசன்னம் இல்லையோ அங்க பயம், கவலை, குழப்பம் எல்லாம் வந்துடும்.
அப்படியா?
ஆமா, ரோமர்ல கூட சொல்லுது, விசுவாசத்தினால வராத எதுவுமே பாவம்தான். அதாவது கடவுள் மேல நம்பிக்கை இல்லாம நம்ம சொந்த பலத்தையும் புத்தியையும் நம்பி செய்யற ஒவ்வொரு விஷயமும் நம்மள அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தூரமா கொண்டு போகுது.
ஓ, அந்த தூரம்தான் பொல்லாப்பு.
அதுதான் பொல்லாப்பு.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்போ நம்ம விசுவாசம் குறையும் போது நாம கடவுள்கிட்ட இருந்து விலகி அந்த பொல்லாத நாள்ல மாட்டிக்கிறோம். இது கேட்கவே கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு தீர்வு இருக்கணுமே.
கண்டிப்பா இருக்கு. மிகப்பெரிய நம்பிக்கையே இருக்கு. முதல்ல சிலுவைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை பார்ப்போம். லூக்கா டுவெண்ட்டி டூல இயேசு சீஷர்களோட கடைசி தடவையா பேசிட்டு இருந்த நேரம் அது.
ம்.
அப்போ பேதுருகிட்ட சொல்றார், சாத்தான் உங்களை கோதுமைய சுளகினால் புடைக்கிறது போல புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான்.
ஓ,
நானும் உன் விசுவாசம் ஓயாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன். இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சாத்தான் பேதுருவோட விசுவாசத்தை சோதிக்க அனுமதி கேட்கறான்.
ஆமா, பேதுரு தடுமாறாம இருக்கணும்னு இயேசு அவனுக்காக பரிந்து பேச வேண்டியதா இருக்கு. அது ஒரு தற்காப்பு நிலை மாதிரி.
சரியா சொன்னீங்க, ஒரு தற்காப்பு நிலை. அது சிலுவைக்கு முன்னாடி.
அப்போ சிலுவைக்கு அப்புறம் நம்ம நிலைமை என்ன? அது இதை விட ஒரு படி மேல போகுதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது இல்லையா?
ஆ, அங்கதான் மிகப்பெரிய மாற்றமே இருக்கு. சிலுவைக்கு அப்புறம் நம்ம நிலைமை முற்றிலும் வேற. ஒன்னு யோவான்ல சொல்லுது, ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபராயா இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார்.
வாவ்.
இங்க வார்த்தைகளை கவனிங்க. சிலுவைக்கு முன்னாடி பேதுருவின் விசுவாசம் ஓயாதபடி இயேசு வேண்டிக் கொண்டார். ஆனா சிலுவைக்கு அப்புறம் நாம பாவம் செய்தாலும் நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு நிரந்தர வக்கீல் மாதிரி அவர் இருக்கார்.
செய்தாலும்
அவர் நம்ம பாவங்களுக்காக மட்டும் இல்ல, முழு உலகத்தின் பாவங்களுக்காகவும் பரிகாரமா இருக்கார். அதாவது இப்போ நம்ம தகுதி மேல இல்ல, அவரோட தியாகத்தின் மேல நம்ம பாதுகாப்பு இருக்கு.
இது ஒரு அளவிட முடியாத நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது.
ஆமா.
இது கேட்கவே ரொம்ப தைரியமா இருக்கு. நமக்கு ஒரு நிரந்தர பரிந்துரையாளர் இருக்கார்னா அப்புறம் ஏன் நாம இன்னும் இவ்ளோ கஷ்டப்படுறோம்? ஏன் இந்த பாரங்கள், கவலைகள் எல்லாம் நம்மள போட்டு அழுத்துது?
ம்
உங்க குறிப்புகளின்படி இதுக்கான தீர்வு நம்ம சொந்த பலத்திலேயோ ஞானத்திலேயோ இல்ல, மாறாக அது தாழ்மைங்கிற ஒரு ஆன்மீக நிலையில இருக்குன்னு சொல்றீங்க.
கரெக்ட்.
தாழ்மைன்ற வார்த்தையை கேட்டாலே பலருக்கும் ஒரு பலவீனமான விஷயம்தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா உங்க குறிப்புகள்ல இது ஒரு வல்லமையின் திறவுகோல்னு சொல்லியிருக்கு. இந்த முரண்பாட்டை கொஞ்சம் விளக்க முடியுமா? எப்படி ஒருத்தர் தன்னை தாழ்த்துறது மூலமா பலம் அடைய முடியும்?
இது ஒரு அற்புதமான கேள்வி. இந்த முரண்பாட்டுல தான் எல்லா ரகசியமும் அடங்கி இருக்கு. ரெண்டு கொரிந்தியர்ல ஒரு வசனம் சொல்லுது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
பெரிய பரிமாற்றம்.
ஆமா, the great exchange. நம்ம பாவங்கள், பலவீனங்கள், குறைகள் எல்லாத்தையும் இயேசு சிலுவையில் எடுத்துக்கிட்டார். பதிலுக்கு அவரோட நீதி, பரிசுத்தம், பலம் எல்லாத்தையும் நமக்கு கொடுத்தார்.
சரி.
தாழ்மைங்கிறது ஐயோ நான் ஒன்னுத்துக்கும் உதவாதவன்னு சொல்றதில்ல. தாழ்மைங்கிறது என்னோட பலத்துல இந்த போராட்டத்தை ஜெயிக்க முடியாது, அதனால எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இயேசுவோட பலத்தை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்ற ஒரு செயல்.
ஓஹோ.
நம்ம கவலை, பாரம், பயம் எல்லாத்தையும் நம்ம தோள்ல இருந்து இறக்கி கடவுளோட தோள் மேல வைக்கிற ஒரு அறிவார்ந்த முடிவு தான் தாழ்மை. செய்யப்பட வேண்டியது ஏற்கனவே சிலுவையில செய்யப்பட்டு முடிஞ்சிருச்சு. நாம அதை நம்பி ஏத்துக்கிறதுக்கு பேர் தான் தாழ்மை.
வாவ். அப்போ தாழ்மைங்கிறது ஒரு பலவீனம் இல்ல, அது நம்ம பலத்தோட மூலத்தை மாத்திக்கிற ஒரு புத்திசாலித்தனமான செயல்.
நூறு சதவீதம்.
அது ஒரு பரிசுனாலும் அதை பெற்றுக்கொள்ள ஒரு தகுதி தேவைப்படுது. அதுதான் தாழ்மை. இதுவே ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஆனா நம்ம மனுஷங்க தானே, சில சமயம் பழக்க தோஷத்துல அந்த பாரத்தை நாமளே திரும்ப தூக்க ஆரம்பிச்சிட்டா என்ன பண்றது? தவறு செஞ்சுட்டா என்ன பண்றது?
அதுக்கும் ஒரு வழி இருக்கு. இது ஒரு முறை செஞ்சு முடிக்கிற விஷயம் இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான மனநிலை. ஒன்னு யோவான் ஒன்னு ஒன்பது சொல்லுது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து
எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
கரெக்டா சொன்னீங்க. இது ஒரு ரீசெட் பட்டன் மாதிரி. ஒவ்வொரு முறையும் நாம தடுமாறும் போதும் மன்னிக்கணும், நான் மறுபடியும் இந்த பாரத்தை நானே சுமக்க பார்த்தேன், இதை நீங்களே எடுத்துக்குங்கன்னு சொல்லி திரும்ப அவர்கிட்ட கொடுக்கலாம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நமக்கு இந்த வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
ரொம்ப அருமை. அப்போ தாழ்மைதான் வழினா அதுக்கு எதிரா இருக்கிறது என்ன? எது நம்மள இந்த வழியில போக விடாம தடுக்குது?
அதுதான் பெருமை. நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற மிகப்பெரிய எதிரி. உங்க குறிப்புகள் நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து சில அருமையான எடுத்துக்காட்டுகளை காட்டுது.
ஆமா.
முதல்ல நீதிமொழிகள் பதினெட்டு ஒன்னு சொல்லுது, பிறரோடு சேராமல் தனித்து வாழ்கிறவன் தன் சொந்த விருப்பத்தின்படியே நடக்கிறான், ஞானமான புத்திமதி அனைத்தையும் அவன் எதிர்க்கிறான்.
ஹம் காயம் படும்போது நம்மளோட முதல் ரியாக்ஷன் அதுதானே, நம்மள நாமே தனிமைப்படுத்திக்கிறது. யாரோ என்னை புரிஞ்சுக்கலன்னு நினைச்சு ஒரு கூட்டுக்குள்ள போயிடுவோம்.
ஆமா, ஆனா இந்த தனிமை தான் எதிரிக்கு ரொம்ப வசதியான இடம். அங்கதான் அவன் நம்ம காதுல ஒன்னால முடியாது, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சுலபமா பேசுவான்.
சரி, தனிமைப்படுத்துறது காயப்பட்டவங்களோட பெருமை. இதுல இன்னொரு பக்கமும் இருக்கு. நீதிமொழிகள் பதினெட்டு பன்னெண்டு அழிவுக்கு முன்னானது அகந்தை, மேன்மைக்கு முன்னானது தாழ்மைன்னு சொல்லுது.
ஆமா,
அப்புறம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ரெண்டு ஒருவனுடைய வழி அவனுடைய பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார்னு சொல்லுது. இது ரெண்டும் வந்து பலமா இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களோட பெருமையை பத்தி பேசுது.
சரியா சொன்னீங்க. எனக்கெல்லாம் தெரியும், எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை, நான் பாத்துக்கிறேங்கிற மனநிலை.
கரெக்ட்.
பெருமையை பத்தி பேசும்போது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. ஒருத்தர் தன் வேலையில ரொம்ப திறமையானவர், ஆனா உதவி கேட்கவே மாட்டார். ஒரு சின்ன பிரச்சனை வந்தப்போ எல்லாரும் உதவி பண்ண முன் வந்தாங்க.
ம்.
ஆனா அவர் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி கடைசியில அந்த ப்ராஜெக்டே கைமீறி போச்சு. நீதிமொழிகள் சொல்ற மாதிரி அந்த அகந்தை தான் அவர் அழிவுக்கு கொண்டு போச்சு.
அப்போ காயப்பட்டவங்களோட தனிமையும் பலமுள்ளவங்களோட அகந்தையும் ரெண்டுமே பெருமையோட வெவ்வேறு முகங்கள் தான். ரெண்டுமே நம்மள தாழ்மையா கடவுள்கிட்ட போறத தடுக்குது.
நிச்சயமா.
அப்போ நாம பெருமையை விட்டு தாழ்மையை தேர்ந்தெடுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது? தாழ்மையா இருக்கிறதுனால கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன?
மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள். மத்தேயு அஞ்சு அஞ்சு சொல்லுது, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள்.
சாந்த குணங்கிறது தாழ்மையோட ஒரு வெளிப்பாடு.
ஆமா, இது ஒரு பலவீனமான நிலை இல்ல, இது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட பலம். அடுத்து யாக்கோபு நாலு புள்ளி ஆறு சொல்லுது, தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
ஓகே, கிருபை தகுதி இல்லாத நமக்கு கிடைக்கிற பரிசு.
ஆமா, அந்த பரிசை பெற்றுக்கொள்ள ஒரே தகுதி நம்ம கிட்ட தகுதி இல்லேன்னு ஒத்துக்கிற தாழ்மைதான். கடைசியா சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டு, உன் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார்னு ஒரு நேரடியான வாக்குறுதியை கொடுக்குது. இதுக்கு மேல என்ன வேணும்?
சரி, இது வரைக்கும் நாம பிரச்சனைய புரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கான தீர்வையும் பார்த்தோம். இப்போ இத ரொம்ப நடைமுறைக்கு கொண்டு வருவோம். ஒவ்வொரு நாளும் கவலையோட போராடுற ஒருத்தர் இதை எப்படி வாழ்க்கையில பயன்படுத்துறது? பிலிப்பியர் புத்தகத்திலிருந்து சில தெளிவான படிகள் உங்க குறிப்புகள்ல கொடுத்திருக்கீங்க. அதை கொஞ்சம் வரிசையா பார்க்கலாமா?
நிச்சயமா. முதல் படி பிலிப்பியர் நாலு புள்ளி ஆறு சொல்றது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
இங்கே முக்கிய வார்த்தை தெரியப்படுத்துங்கள். நம்ம கவலைய கடவுள்கிட்ட மாத்திர செயல்.
ஆமா, நம்ம கவலைகளை பத்தி புலம்புறதுக்கு பதிலா அதை ஒரு ஜெபமா மாத்தணும்.
ரெண்டாவது படி நம்ம கவனத்தை மாத்துறது. வசனம் எட்டு சொல்லுது, உண்மையுள்ளவை எவைகளோ, ஒழுக்கமுள்ளவை எவைகளோ, நீதியுள்ளவை எவைகளோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
கரெக்ட். பிரச்சனை மேல இருக்கிற நம்ம கவனத்தை எது உண்மையோ எது நல்லதோ அது மேல திருப்பணும். எதை நாம சிந்திக்கிறோமோ அதுவாதான் நம்ம மாறுவோம்.
மூன்றாவது படி ஒரு செயல். ஒன்னு பேதுரு அஞ்சு புள்ளி ஆறு ஏழு சொல்லுது, தேவனுடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள், உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
ஏனெனில் அவர் உங்கள் மேல் அக்கறையாய் இருக்கிறார். அடங்கி இருக்கிறது, தாழ்த்துறது, பாரத்தை அவர் மேல் வைக்கிறது, இது எல்லாமே நாம எடுக்க வேண்டிய ஒரு முடிவு.
ஆமா, ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்து, கடவுளே, இன்னைக்கு வர எல்லா கவலைகளையும் பாரங்களையும் நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்ற ஒரு தீர்மானம்.
அதுதான்.
கடைசி மற்றும் நான்காவது படி நம்பிக்கை.
பிதாவாகிய தேவன் நம்ம மேல அக்கறையா இருக்கார், அவர் நம்மள நேசிக்கிறாருங்கிற ஆழமான நம்பிக்கையை வளர்த்துக்கிறது. இது ஒரு ஃபார்முலா மாதிரி இல்லாம ஒரு உறவா பார்க்கணும்.
ஆமா.
இப்போ இதையெல்லாம் இணைச்சு பார்த்தா மறுபடியும் பேதுரு கதைக்கே வர்றோம். சமாதானம் புயல் நிக்கிறதுல இல்ல, புயலுக்கு நடுவுல நம்ம கவனம் யார் மேல இருக்குங்கிறதுல தான் இருக்கு.
நிச்சயமா. இந்த படிகளை பின்பற்றும் போது வசனம் ஏழு சொல்ற மாதிரி எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்ளும்.
ஆஹா, இந்த ஆழமான அலசலிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கிய செய்தி இதுதான். கவலையிலிருந்து சமாதானத்திற்கு செல்லும் பாதை நமது பலத்தை நம்பி இன்னும் கடுமையா முயற்சி பண்றதுல இல்ல.
இல்லவே இல்ல.
மாறாக தாழ்மையுடன் நம் பாரங்களை அவர் மீது வைக்கிற புத்திசாலித்தனத்துல இருக்கு. இது ஒரு முறை செய்யும் செயல் அல்ல, இது ஒவ்வொரு நாளும் நாம எடுக்க வேண்டிய ஒரு தொடர்ச்சியான முடிவு.
ம்.
துன்பம்ங்கிறது நாம கடவுளை விட்டு விலகி போறதுனால வருது. ஆனா எந்த நொடியில நாம திரும்பி பேதுரு மாதிரி என்னை காப்பாற்றும்னு கத்துறோமோ அந்த நொடியில அவர் கரம் நம்மள பிடிக்க தயாரா இருக்கு.
நீங்க சிந்திப்பதற்காக ஒரு இறுதி எண்ணம். பிலிப்பியர் புத்தகம் உண்மையுள்ளவை, நீதியுள்ளவை போன்ற காரியங்களை தியானிக்க சொல்லுது.
ஆமா.
இன்னைக்கு உங்க மனதை அழுத்திக் கொண்டிருக்கிற ஒரு பாரத்தையோ அல்லது கவலையையோ எடுத்துக்குங்க. அந்த பிரச்சனையே யோசிக்காம அந்த சூழ்நிலையில உண்மை எதுன்னு மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
உம், ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
உதாரணமா, இந்த சூழ்நிலை கஷ்டமா இருக்கு, ஆனா கடவுள் என் கூட இருக்கிறார் என்பதும் உண்மை. நான் பலவீனமா உணர்றேன், ஆனா அவரோட பலம் எனக்கு கிடைக்கும் என்பதும் உண்மை. இப்படி உண்மையின் மீது மட்டும் உங்க கவனத்தை செலுத்தும் போது உங்க பார்வை எப்படி மாறக்கூடும்? இதை சிந்தித்து பாருங்க.